இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த இருபதாவது அதிகாரமானது தாவீது யோனத்தான் வழியாக உதவி பெறக்கூடிய ஒரு நிகழ்வைத்தான் இங்கு பார்க்கிறோம். தாவீதுக்கு சவுல் ஒரு துரோகம் செய்ய போகிறான் என்று தெளிவாக தெரிந்துவிட்டது. அப்பொழுது யோனத்தானிடம் போய், நான் என்ன துரோகம் செய்தேன்? உன் தந்தைக்கு எதிராக, அரசனுக்கு எதிராக என்ன பாவம் செய்தேன்? ஏன் என்னை இவ்வாறு அவர் கொல்லத் தேடுகிறார் என்று கேட்க, யோனத்தான், நீ ஒரு பாவம் செய்யவில்லையே என்று வினவ, அப்படி நீ கண்டிப்பாக அவரால் அவர் உன்னை கொல்ல தேடுகிறார் என்றால் நாம் ஒரு முடிவெடுப்போம் என்று சொல்லி ரெண்டு பேருமே ஒரு உடன்படிக்கை செய்து கொள்கிறார்கள். இதோ அமாவாசை காலம் வருகிறது, அப்பொழுது எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிடணும். அந்த மூன்று நாளைக்கு நான் இருக்க மாட்டேன், நான் ஓடி போகிறேன். அப்போ உன் தந்தை உன்னை தேடு என்னை தேடுவார். நான் இல்லை என்று நினைத்து அவர் என்ன செய்வார்? அவர் சினம் கொண்டாரெனில் கண்டிப்பாக அவர் என்னை கொல்ல தேடுகிறார் என்று அர்த்தம். சப்போஸ் ப சமாதானம், நான் இது மாதிரி எங்கள் அப்பா வீட்டுக்கு போயிட்டேன் பழி ஒப்பு கொடுக்க என்று நினைத்து சமாதானத்தோடு இருந்தாரானால் அவர் சமாதானம் பெற்றிருக்கிறார் என்று அர்த்தம் என்று சொல்லி ரெண்டு பேருமே பேசிக்கொள்ள இது அப்படியே நடக்கிறது. இது இந்த தருணத்தில் அவர் சமாதானமாக, அது அமாவாசை நேரம் வருகிறது, உணவருந்த உட்காராங்க, எல்லாரும் இருக்கிறாங்க, தாவீதை காணோம், தாவீது எங்கே என்று சவுல் கேட்க, ரெண்டாவது நாள் யோனத்தான் இந்த மாதிரி அவங்க அண்ணன் கூப்பிட்டதுனால போயிட்டார் என்று சொல்ல அவர் வெகுண்டெழுந்து தான் யோனத்தானை திட்டுகிறார். நீ ஒன்றும் முன்ன தாவீதோடு கொண்டிருக்கக்கூடிய அந்த உறவு என்ன அப்படின்னு சொல்லி கெட்ட வார்த்தைகள் சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறார். இதை அறிந்த யோனத்தான் கோபத்தோடு வெஞ்சினம் கொண்டு வெளியே போய் மறுபடியும் யோனா முன்பு அவர்கள் தாவீதும் யோனத்தானும் பேசியிருந்தவாறு எங்க குகையில ஒளிந்திருக்கிற தாவீதுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்து அவரோடு பேசி நீ ஓடி சென்று விடு என்பதை இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுள் இதோ யோனத்தான் வழியாக தாவீதினுடைய வாழ்க்கை மாற்றத்தை கொடுத்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் பல எச்சரிக்கைகளை நமக்கும் கொடுக்கிறார். நம்மளுக்கு தீயதை வருவதற்கு முன்பாக அதை உணர்ந்தவர்களாக நாம் இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம்.
பின்பு தாவீது ராமாவில் உள்ள நாவோத்திலிருந்து புறப்பட்டு சென்று யோனத்தானிடம் வந்து, நான் செய்தது என்ன? நான் செய்த குற்றம் என்ன? உன் தந்தைக்கு எதிராக நான் செய்த பாவம் என்ன? பின்பு ஏன் என்னை கொல்லத் தேடுகிறார் என்று கேட்டார். அதற்கு அவர், ஒரு காலும் இல்லை, நீ சாக மாட்டாய். இதோ என்னோடு கலந்து ஆலோசிக்காமல் என் தந்தை பெரிதோ சிறிதோ எதுவும் செய்ய மாட்டார். இச்செயலை மட்டும் ஏன் தந்தை மறைப்பானேன்? அப்படி நடக்காது என்றார். அதற்கு தாவீது, உன் கண்களில் எனக்கு இரக்கம் கிடைத்துள்ளது என உன் தந்தைக்கு நன்கு தெரியும். ஆகையால் யோனத்தான் இதை அறிய நேர்ந்தால் அவன் வேதனடைவான் என அவர் நினைத்து நினைக்கிறார். ஆனால் இது உண்மை. எனக்கும் சவுலுக்கும் ஒரு அடி தொலைவுதான் உள்ளது. வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, உன்மேலும் ஆணை என்றார். அப்பொழுது யோனத்தான் தாவீதிடம், உன் விருப்பப்படி நான் உனக்கு எதுவும் செய்ய தயார் என்றார். தாவீது யோனத்தானை நோக்கி, இதோ நாளை அமாவாசை, அவரோடு நான் பந்தியில் இருக்கும் நாள். ஆனால் மூன்றாம் நாள் மாலை வரை வெளியில் சென்று ஒளிந்திருக்க எனக்கு விடை கொடு. உன் தந்தை என்னை காணாதது பற்றி விசாரித்தால், தாவீது தன் சொந்த நகரான பெத்லேஹேமுக்கு சென்றுள்ளான். அவன் குடும்பத்தார் அனைவருக்கும் அங்கே ஆண்டு பலி இருக்கிறதாம். அங்கே விரைந்து செல்ல என்னிடம் அனுமதி கேட்டான் என்று சொல். அவர் நல்லது என்று சொன்னால் உன் அடியான் அமைதியுடையவன். அவர் சினமுற்றால் அவர் எனக்கு தீங்கு செய்ய முடிவு செய்துள்ளார் என நீ அறிந்து கொள்வாய். ஆண்டவர் திருமுன் நீ உன் அடியானுக்கு செய்து கொண்ட உடன்படிக்கையின் பொருட்டு என்மேல் இரக்கம் வை. நான் குற்றவாளி குற்றவாளியாயின் நீயே என்னை கொன்றுவிடு. நீ ஏன் என்னை உன் தந்தையிடம் கொண்டு போக வேண்டும் என்றார். அதற்கு யோனத்தான், அப்படி உனக்கு நேராது. உனக்கு தீங்கு செய்ய என் தந்தை முடிவு செய்துள்ளார் என நான் அறிந்தால் அதை உனக்கு சொல்லாமல் இருப்பேனா என்றார். பின்பு தாவீது யோனத்தானை நோக்கி, உன் தந்தை உன்னிடம் கடுமையாக பதிலை அளித்தால் அதை யார் எனக்கு தெரிவிப்பார் என்று கேட்டார். அதற்கு யோனத்தான் தாவீதிடம், வெளியில் செல்வோம் வா என்றார். இருவரும் வயல்வெளிக்கு சென்றனர். யோனத்தான் தாவீதை நோக்கி, இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரை முன்னிட்டு நாளை இதோ இதே நேரத்தில் அல்லது மூன்றாம் நாளில் என் தந்தையினுடைய கருத்தை அறிவேன். அது உனக்கு சாதகமாய் இருந்தால் உனக்கு அதை தெரிவிக்க ஆள் அனுப்ப மாட்டேனா? ஆனால் என் தந்தை உனக்கு தீங்கு செய்ய விரும்பியுள்ளதை அறிந்தும் அதை நான் உனக்கு வெளிப்படுத்தி உன்னை பாதுகாப்புடன் அனுப்பி வைப்பா வைக்காவிடில் ஆண்டவர் என்னை தண்டிப்பாராக. ஆண்டவர் என் தந்தையுடன் இருந்தது போல் உன்னோடும் இருப்பாராக. நான் தொடர்ந்து உயிருடன் இருந்தால் நான் சாகாதவாறு ஆண்டவரின் பொருட்டு என்மேல் இரக்கம் வை. ஆண்டவர் தாவீதின் எல்லா எதிரிகளையும் இம்மண்ணில் இருந்து அழித்தொழிக்கும் போது என் வீட்டாரை அழிக்காதிருக்கும்படி இரக்கம் வை.
ஆண்டவர் தாவீதின் எதிரிகளுக்கு தகுந்த பதிலளிப்பாராக என்று கூறி தாவீதின் வீட்டாருடன் உடன்படிக்கை செய்தார். தாவீதின் மேல் கொண்டுள்ள அன்பினால் யோனத்தான் மீண்டும் அவருக்கு ஆணையிட்டு கூறினார். ஏனெனில் தாவீதை தம் உயிர் போல் அன்பு செய்து கொண்டிருந்தார். பின்பு யோனத்தான், நாளை அமாவாசை, உனது இருக்கை காலியாக இருப்பதைக் கண்டு உன்னை பற்றி விசாரிப்பார். மூன்றாம் நாள் உன்னை கண்டிப்பாக தேடுவார். அதனால் நீ முன்பு ஒளிந்திருந்த இடத்திற்கே போ. அங்கே ஏசேல் கல் அருகில் ஒளிந்து கொள். நான் குறித்து நான் குறிவைத்து அம்பு எய்வது போல் அப்பக்கம் நோக்கி மூன்று அம்புகளை எய்வேன். பின்பு போய் அம்புகளை தேடி வா என்று அவர் ஒரு பையனை அனுப்புவேன். நான் அவனிடம், இதோ அம்புகள் உனக்கு இப்பக்கம் கிடைக்கின்றன, அவற்றை கொண்டு வா என என்பேனாகில் நீ என்னிடம் வா. ஏனெனில் வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, உனக்கு பாதுகாப்பு உண்டு, ஆபத்து நேராது. மாறாக இதோ அம்புகள் உனக்கு அப்பக்கம் கிடைக்கின்றன என்று அந்த பையனிடம் சொல்ல சொல்வேனாகில் நீ ஓடிவிடு. ஏனெனில் ஆண்டவரே உன்னை அனுப்பி வைக்கிறார். நீயும் நானும் பேசியவற்றிற்கும் உனக்கும் எனக்கும் நடுவிலும் ஆண்டவரே என்றென்றும் சாட்சியாக இருப்பார் என்றார். ஆதலால் அவ்வாறே தாவீது வயல்வெளியில் ஒளிந்து கொண்டார். அமாவாசை நாள் வந்தபோது உணவருந்த அரசர் அமர்ந்தார். அரசர் சுவரோரம் இருக்கும் தமது இருக்கையில் வழக்கம் போல் அமர்ந்தார். சவுலுக்கு எதிரில் யோனத்தானும் பக்கவாட்டில் அப்னேரும் அமர்ந்தனர். ஆனால் தாவீதின் இருக்கை காலியாக இருந்தது. இருப்பினும் அவனுக்கு ஏதோ நேர்ந்துள்ளது. அவன் தூய்மையின்றி இருக்கலாம், கண்டிப்பாக அவன் தீட்டாயிருக்க வேண்டும் என்று நினைத்து சவுல் அன்று ஏதும் சொல்லவில்லை. ஆனால் அமாவாசைக்கு அடுத்த நாளும் தாவீதின் இருக்கை காலியாக இருந்தது. அப்பொழுது சவுல் யோனத்தானை நோக்கி, ஈசாயின் மகன் நேற்றும் இன்றும் உணவருந்த வராதது ஏன் என்று கேட்டார். யோனத்தான் சவுலிடம், தான் பெத்லகேம் செல்ல வேண்டுமென்று தாவீது வருந்தி கேட்டுக்கொண்டான். நான் செல்ல விடை கொடு, ஊரில் என் ஊரில் என் குடும்பத்தார் பலி செலுத்துகிறார்கள், மேலும் நான் அங்கிருக்க வேண்டுமென்று என் அண்ணன் எனக்கு கட்டளையிட்டுள்ளார். ஆதலால் உன் கண்களில் எனக்கு இரக்கம் இரக்கம் கிடைத்தால் என் சகோதரர்களை காண என்னை போகவிடு என்றான். இக்காரணத்தினால் காரணத்தினால்தான் அவன் அரச பந்திற்கு வரவில்லை என்று பதிலளித்தார். அப்பொழுது யோனத்தான் மீது சவுல் சினமுற்று அவரை பார்த்து, பொய்யும் புரட்டும் நிறைந்த பெண்ணின் மகன் நீ, உனக்கு உன் மானங்கெட்ட தாய்க்கும் அவமானமாயிருக்கும்படி நீ ஈசாயின் மகன் மீது அன்பு கொண்டுள்ளாய் என்பதை நான் அறியேனோ? ஈசாயின் மகன் உயிரோடு வாழும் நாள் வரை நீயும் நிலைத்திருக்க மாட்டாய், உன் ஆட்சியும் நிலைத்திருக்காது. அதனால் ஆள் அனுப்பி அவனை என்னிடம் கொண்டு வா, அவன் சாகவே வேண்டும் என்றார். அப்பொழுது யோனத்தான் தன் தந்தை சவுலிடம், அவன் என்ன ஏன் சாக வேண்டும்? அவன் என்ன செய்தான் என்று கேட்டார். ஆனால் சவுல் அவரை குத்த குத்தி வீழ்த்த எண்ணி அவரை நோக்கி தம் ஈட்டியை எறிந்தார். அதனால் தாவீதை கொன்றுவிட தம் தந்தை முடிவெடுத்து விட்டார் என்பதை யோனத்தான் அறிந்து கொண்டார். உடனே யோனத்தான் வெஞ்சினமுற்று பந்தியை விட்டு எழுந்து விட்டார். அமாவாசையின் மறுநாள் ஆகிய அன்று அவர் உணவருந்தவில்லை. ஏனெனில் தாவீதை தம் தந்தை இழிவுபடுத்தியது குறித்து அவர் மிகவும் மனம் வருந்தினார். அடுத்த நாள் காலை யோனத்தான் தாவீதை சந்திக்குமாறு ஒரு பையனை தம்முடன் அழைத்து கொண்டு வயல்வெளிக்கு சென்றார். அவர் அப்பையனிடம், நீ ஓடிப்போய் நான் எய்கிற அம்புகளை எடுத்து வா என்றார். அப்பையன் ஓடும்போது அவனுக்கு அப்பால் ஒரு அம்பை எய்தார். யோனத்தான் எய்த அம்பு கிடந்த அந்த இடத்திற்கு அப்பையன் சென்றபோது யோனத்தான் அவனை கூப்பிட்டு, உனக்கு அப்பால் அன்றோ அம்பு கிடக்கிறது என்றார். மீண்டும் பையனை உரத்த குரலில் கூப்பிட்டு, நிற்காதே, விரைந்து செல் என்றார். அப்பொழுது யோனத்தானுடைய அந்த பையன் அம்புகளை பொறுக்கிக் கொண்டு தன் தந்தையிடம் தன் தலைவரிடம் திரும்பினான். யோனத்தானுக்கு தாவீதுக்கு மட்டுமே அதன் பொருள் தெரியும். ஆனால் அப்பையனுக்கு ஒன்றும் தெரியாது. பின்பு யோனத்தான் தம் படைக்கலங்களை பையனிடம் கொடுத்து, இவற்றை நகருக்கு எடுத்துச் செல் என்று பணித்தார். பையன் அங்கிருந்து சென்றவுடன் தாவீது தென்புறம் தாம் ஒளிந்திருக்கிற அந்த இடத்தினின்று வெளியே வந்து முகம் குப்புற விழுந்து மூன்று முறை வணங்கினார். அதன் பின் அவர்கள் ஒரு முறை ஒருவர் ஒரு முத்தம் செய்து அழுதார்கள். தாவீது மிகவும் அழுதார். பின்பு யோனத்தான் தாவீதிடம், நீ சமாதானமாய் செல், ஆண்டவர் பெயரால் நாம் இருவரும் செய்து கொண்ட உடன்படிக்கையின் பொருட்டு ஆண்டவர் உனக்கும் எனக்கும் உன் வழிமரபினருக்கும் என் வழிமரபினருக்கும் நடுவே என்றென்றும் சாட்சியாயிருப்பாராக என்றார். பின்னர் தாவீது தம் வழியே சென்றார். யோனத்தான் நகருக்கு திரும்பினார். பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.